நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. செவ்வாய் சனி பார்வை தரும் தாரதோஷம் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். நமது ஜோதிட சாஸ்திரத்தில் 9 நவக்கிரகங்களையும் 2 பிரிவாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். சுபர்கள் என்றும் இயற்கை சுபர்கள் என்றும் இயற்கை பால் என்றும் இரு சுபர்கள் இரு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இயற்கை பாவைகள் என்ற வரிசையில் சூரியன், செவ்வாய், சனி பகவான், ராகு, கேது இந்த ஐவரும் இயற்கை பாவைகள். இந்த ஐவரில் சனி பகவானுக்கும் செவ்வாய்க்கும் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டாலும் இரும் சேர்ந்தாலும் அவருடைய பார்வையும் சரி இருக்க இடமும் சரி அந்த இடத்தை பலகீனப்படுத்துவார் என்பது ஜோதிட விதி. அந்த கோணத்தில் பார்த்தால் ஒரு ஆண் ஜாதகத்திலும் சரி அல்லது பெண் ஜாதகத்திலும் சரி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்து அவரை சனி பகவான் பார்த்து விட்டார். அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகனுக்கு வலிமையான கடுமையான தாரதோஷத்தை தரும் என்பது நமது ஜோதிட முன்னோடிகளின் ஆழமான கருத்து. அந்த கருத்தை வலியுறுத்தும் பாடல் ஒன்று அற்புதமாக இருக்கிறது. தர்க்க ஜோதிடம் என்ற நூலில் 402வது பாடலாக அந்த பாடல் வருகிறது. அற்புதமான பாடல். சில ஜோதிட மகா மேதைகள் மைக் எடுத்துவிட்டால் போதும் என்று மூல நூல்களில் செவ்வாய் தோஷம் என்பது இல்லவே இல்லை என்றும் அழகாக சொல்லி கைதட்டி பெறுகிறார்கள். ஆனால் நமது ஜோதிட ஞானிகள் எழுதி வைத்த மூல நூலில், குறிப்பாக தர்க்க ஜோதிட நூலில் 402வது பாடலாக ஒரு அற்புதமான பாடல் வருகிறது. அந்த பாடல் மேவிய 7 8இல் விளங்கிய 12இல் தாவிய உதயம் 4இல் சனி குஜன் கண்டால் நின்றால் ஆவலாய் முடித்த தாரம் அவர் திசை பொசிப்பில் மாண்டு பாவி போல் அலைவான் கண்டாய் பண்புர் மகத்தின் தவத்தின் மன்னா என்று பாடல். அற்புதமான பாடல். மீண்டும் அந்த பாடல் நினைவுபடுத்துகிற பாருங்க. மேவிய 7 8இல் விளங்கிய 12இல் தாவிய உதயம் 4இல் சனி குஜன் நின்றால் கண்டால் ஆவலாய் முடித்த தாரம் அவர் திசை பொசிப்பில் மாண்டு பாவி போல் அலைவான் கண்டாய் பணுவதத்தின் மன்னா என்று பாடலிக்கிறது. இதுக்கு என்ன இந்த பாடலுக்கு என்ன சாராம்சம் கேட்டிங்களா? ஒரு ஜாதகத்தில் 7ஆம் எட்டில், 8ஆம் எட்டில், 12இல், 4இல், லக்கணத்தில் எடுத்துக்கலாம். இந்த 5 இடங்களில் செவ்வாய் இருந்து சனி பார்த்தாலும், இந்த இடங்களில் சனி இருந்து செவ்வாய் பார்த்தாலும், அல்லது இருவர் சேர்ந்திருந்தாலும் அந்த காலகட்டத்தில், அதாவது சனி மகாதிசை நடைபெறும் காலத்தில் செவ்வாய் புத்தி வரும்போதோ, அல்லது செவ்வாய் திசை வரும் நடக்கும் காலத்தில் சனி புத்தி வரும் காலத்திலோ, அல்லது இவர் சம்பந்தப்பட்ட திசா புத்தி ஓடும் காலத்தில் மனைவிக்கு குற்றம் வரும் என்பது பாடலின் சாராம்சம். இப்படி ஒரு அற்புதமான கருத்தை வலியுறுத்தும் பாடல் ஒன்று மூலநூலில் இருக்கிறது. சரி, இந்த கருத்தை அனுபவத்தில் பார்த்த ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஸ்க்ரீனில் பாருங்கள். ஒரு ஆண் ஜாதகம் 17/7/1979 8:39 PM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவர் பார்த்தீங்களா, 17/7/1979 8:39 PM. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், ராசி மேசராசி, லக்கணம் கும்ப லக்கணம், லக்கணத்தில் கேது, லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் மேசத்தில் சந்திரன் பரணி நட்சத்திரம், லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு 5இல் சுக்கிரன், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் கடகத்தில் சூரியன் புதன் குரு, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் ராகு. இவர் பிறக்கும்போது சுக்கரசு 16 வருஷம் 6 மாதம். சூரிய 6, சந்திரன் 10, செவ்வாய் 7. இப்போ ராகுல சனி புத்தி நடந்துட்டு. இவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு செவ்வாய் திசையில் சனி புத்தி நடக்கும்போது மனைவிக்கு பெரும் ஆபத்தை கொடுத்தது.
அப்போ தாண்டிட்டாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் ராகு மாத சனி புத்தி ஆரம்பி தொடக்கத்தில் மனைவிக்கு எதிர்பாராமல் விபத்து ஏற்பட்டு இறந்துட்டாங்க. இது என்ன காரணம் கேட்டிங்களா, ஜாதகத்தை பாருங்கள். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய், லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான். செவ்வாய் 4ஆம் முறையாக சனி பகவானை பார்க்குறார். சனி பகவான் வந்து 10ஆம் முறையாக செவ்வாயை பார்க்குறார். செவ்வாய் திசை சனி புத்தி வருங்காலத்தில் இந்த ஜாதகோட மனைவிக்கு பெரும் ஆபத்து, அதாவது இறப்புக்கு சமமான கண்டத்தை கொடுத்து தப்பிச்சிட்டாங்க. ஆனால் ராகு திசையில் சனி புத்தியில் ஆயில கெடுத்துருக்கு. விளக்க சொல்கிறாங்க. இப்போ இந்த பாடல் படி கிரகம் அமைஞ்சு திசாபத்தி வரும்போது மனைவிக்கு ஆபத்தை கொடுத்து மாரத்தை கொடுத்தது. பார்த்தீங்களா, எப்போதுமே ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இயற்கை பாவம்னு சொல்லக்கூடிய இருவர், இயற்கை பாவிகள்னு சொல்லக்கூடிய 2 கிரகம் 7ஆம் இடத்துல அமர்ந்து 7ஆம் இடத்து அதிபதி 6 8 பல்ல மறைஞ்சிட்டா அந்த 7 ஒரு திசை புத்தி வரும் காலத்தில் மனைவிக்கு ஆபத்தை தரும், தாரதோஷம் தரும். அற்புதமான விதிங்க, சூட்சம விதி. லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் 2 இயற்கை பாவிகள் அமர்ந்து அந்த 7ஆம் எட்டு அதிபதி 6 8 பல்ல மறைந்து விட்டால் அந்த 7 உள்ள ஒரு திசை புத்தி வரும் காலத்தில் மனைவிக்கு உறுதியாக ஆபத்தை தரும். ஒன்றும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதி கூடி 6 8 பன்னில் மறைஞ்சிட்டா, மறைஞ்சு 2ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ பாவர் இருந்தால் அந்த காலகட்டத்திலும் மனைவிக்கு ஆபத்தை கொடுக்கும். இரண்டாம் அதி இந்த லக்கணத்துக்கு பாருங்கள், குரு பகவான், 7ஆம் அதிபதி சூரியன், இருவரும் கூடி 6ல் மறைவு. அப்போ 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி கூடி மறைந்து 7லையோ 2லையோ பாவர் இருந்தால் அவர்கள் திசாபுத்தி காலத்துலேயும் தாரதோஷத்தை கொடுக்கும். ரெண்டு விதி அருமையாக பொருந்து. மூணாவது பாருங்கள், லக்கணாதிபதி 7ஆம் இடத்தில் அமர்ந்து, லக்கணாதிபதி பாவரை கூடி 7ஆம் இடத்தில் அமர்ந்து 7ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டிலோ அல்லது 12ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டா 7ஆம் இடத்துல லக்கணாதிபதி திசையிலையோ லக்கணாதிபதி புத்தியிலையோ ஜாதகருக்கு ஜாதகன் மனைவிக்கு கண்டம் கொடுத்துரும். மூன்று விதி அற்புதமான விதி. அடுத்து பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே ராகுமாதசி நடைபெறும் காலத்தில் சனி புத்தி நடந்தால் அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் மனைவிக்கு ஒரு ஆபத்தை சொல்ல வேண்டும். ராகு மகாதேசி சனி புத்தி நடக்கும்போது மனைவிக்கு ஒரு ஆபத்தை ஒரு கண்டம் சொல்லி வைக்கணும். அது உறுதியாக நடக்குமா அப்படிங்கிறதுக்கு 7ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் கெட்டிருந்தால் உறுதியாக சொல்லலாம். இந்த 4 விதி ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் அவயோகின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த கிரகமோ அந்த கிரகத்தின் சாரத்தில் அமர்ந்த கிரகம் திசாபுத்தி வரும்போது அந்த ஜாதனுக்கு துன்பத்தை தருவர். அந்த சாரமற்ற கிரகங்கள் ஏழாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் ஏழாம் இடத்தை பாதிக்க செய்யும். இப்போ ஒரு பார்த்தீங்களா, ராகு யோகியாகவும் சுக்கிரன் அவயோகியாக வருவார். அவயோகி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் ராகு திசானன் ராகு இருக்கிறாரு, சனி பகவான் அவர் சுக்கிரன் சாரம், இருவர் ஒரே சாரம், பூரம் ரெண்டில். அப்போ அவயோகி சாரத்தில் உள்ள கிரகத்தின் திசாபுத்தி காலம் வரும்போது ஜாதகன் துன்பத்தை அனுபவிப்பான். அந்த அவயோகி நட்சத்திர சாரம் பெற்ற கிரகங்கள் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டுக்குரிய காரகத்தையோ அந்த வீட்டுக்குரிய உறவையோ பாதிப்பதற்கு உறுதியாக வாய்ப்பு உண்டு. இந்த 5 விதிகள் அற்புதமாக அமர்ந்திருக்காலும் ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு மகா திசையில் சனி புத்தி நடைபெறும் காலத்தில் இந்த சனி பகவானை செவ்வாய் பார்த்துட்டு இருக்கனால ராகுவை கூட கூடி சனி 10ஆம் அதிபதி பார்க்கறனால இந்த காலகட்டத்தில் மனைவியை இழக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. பார்த்தீங்களா, ஒரு ஜாதகத்தை லக்னாதிபதினு சொல்லக்கூடிய இடம் 6ல் ஏழாமதி 6ல் மறைஞ்சாலும் கூட கூறு சம்மந்தப்பட்டிருக்கனால 4ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 4ஆம் அதி ஏழாம் இடத்துக்கு 4 10ஆம் அதிபதி தன் வீட்டில் 10ல் வந்து தன் வீட்டை பார்த்தா இந்த பொண் வாகனத்தில் போகும்போது டூலரில் போகும்போது கீழே சாஞ்சு தலை நசுங்கி இறந்துட்டாங்க. இப்போ சமயத்தில் துர்மரண சந்தை, இப்போ சமயத்தில் நடந்த சமாச்சாரம் என்ன பார்க்க, ஜாதகத்தில் வந்து மெயினாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு திசாபுத்தி நடக்கும்போது சாரத்தை பார்க்கணும், முக்கியமாக பார்வையை பார்க்கணும், ரெண்டாவது சேர்க்கையை பார்க்கணும், மூணாவது பார்த்தீங்கன்னா திசாபுத்தியோடைய சாரத்தை துல்லியமாக பார்க்கணும். இப்போ இந்த 5 இணைச்சி பார்க்கும்போது ஒரு பலனை துல்லியமாகவும் தெளிவாகவும் சொல்ல முடியும். சாரம் பார்க்க வேண்டியதில்லை, சேர்க்கை பார்க்க வேண்டியதில்லை, பாடல் பார்க்க வேண்டியதில்லை என்று சொல்லக்கூடிய ஜோதிட மத்தியில் அவசியம் சுருதிகளை கவனிக்கணும், படிக்கணும், சுருதிகளை பயன்படுத்தணும். அதே மாதிரி சேர்க்கையும் பார்வையும் பார்க்கணும். இப்போ சனி செவ்வாய் தொடர்பு தான் இந்த சம்பவத்துக்கு முழு காரணம். ராகு சேர்க்கை, ராகு திசையில் ஒரு திசை நடக்கும்போது திசாநாதன் பாவராக இருந்து அவருக்கு இன்னும் 2 பாவர் சேரும்போது திசான் என்ன தர வேண்டிய பலனை சேர்ந்து செஞ்சிருவார். ஆக மொத்தம் ராகு சனி செவ்வாய் 3 பேருடைய தொடர்பால் பார்வையால் இந்த சம்பவத்தை கொடுத்தது. ஆக ஒரு ஜாதகத்தில் சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்தாலும் பார்த்து கொண்டாலும் அவர்கள் லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டிலோ 4ஆம் வீட்டிலோ 7ஆம் வீட்டிலோ 8ஆம் வீட்டிலோ 12 இருந்தாலும் பார்த்தாலும் அவர்கள் திசைப்பத்தி வரும் காலத்தில் அல்லது அவர்கள் சேர்ந்தவர் திசைப்பத்தி காலம் வரும் காலத்தில் அந்த ஆணுக்கு இருந்தால் மனைவிக்கும், மனைவிக்கு இருந்தால் ஆணுக்கும் பெரும் துன்பத்தை கொடுக்கும். இதில் மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் ஏழாம் வீட்டையோ செவ்வாய் சனியோ சுபக்கரம் பார்த்து விட்டால் கட்டுப்படும். இவருக்கு சுபக்கரம் சொல்லக்கூடிய கிரகம் குரு, அவர் மறைஞ்சதுனால செவ்வாயும் குரு பார்க்கலை, சனியும் குரு பார்க்கலை. ஆக சுபர் பார்வை இல்லாத பாவர் திசை பெரும் துன்பத்தை தந்துவிடும் என்பது நிச்சயமான உண்மை என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.